இந்த இடத்த விட்டு அங்க வரையலான்னு கேட்டாங்க. கிருஷ்ணன் இருக்கிற இடத்துக்கு நான் உங்களை அழைச்சிட்டு போறேங்கிற, எங்கேயும் வரமாட்டேன். ஏன்னா இந்த லீலா ஸ்தலம் இருக்கே, இந்த பிருந்தாவனம் இருக்கே, இதை தாண்டி வெளியில போறதுக்கே இல்லை. அவன் லீல பண்ணாத ஒரு ஸ்தலம் இந்த பிருந்தாவனத்துல கிடையாது. அதை நினைச்சு நினைச்சுட்டு நாங்க இங்கேயே இருந்து ஜீவனை விடுவோமே தவிர பிருந்தாவன எல்லையை தாண்டி நாங்க வரமாட்டோம்ட்டான். பார்த்தா இருந்த உத்தவர் ஏவம் பக்திஹி நேஸ்ருதா நக்ஷிதாவான்னர். இதை இனிமே யாரும் கேட்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது, முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது, நான் பார்த்ததே இல்லை இந்த பக்தியை. கடைசியா போகும்போது என்ன பண்ணார்னார், வந்தே நந்தவிரஜஸ்திரீனாம் பாதரேனும் அபீக்ஷசா தாசாம் ஹரிகதோத்கீதம் புனாதி புவனத்ரயம். அந்த கோபிகளுக்கு என்னுடைய நமஸ்காரம், வந்தே நந்தவிரஜஸ்திரீனா, அவளுக்கு ஒரு நமஸ்காரம். ஏன்னா இந்த பக்தி யாரால பண்ண முடியும், அதனால ஒன்னே ஒண்ணுதான் நமஸ்காரம் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு. அதை சொல்றார், உன்னை அடையறதுக்கு வேற மார்க்கம் எனக்கு தேவையே இல்லை, கோபிகைகளை போல நீ பண்ணதையே பண்ணினான்னா உன்னை வந்து அடையலாம். அதை நான் யாரை பார்த்து தெரிஞ்சுட்டேன்னா யதா விரஜவல்லவீனா, அந்த கோபிகளை பார்த்து நான் தெரிஞ்சுட்டேன்ப்பா. கடைசியா கேட்கிறார், முனிஜன நிருபவர்ய சங்குலேந்த சதசி யுதிஷ்டிர ராஜசூய ஏஷாம் அருகணமுபபேத ஈக்ஷணீயா மம திருஷிகோச்சரஹா ஏஷ ஆவிராத்மா. பிரபோ, எனக்கு ஒரே ஒரு காட்சி நீ எனக்கு கொடுக்கணும். நீ எனக்கு எப்பொழுதும் அந்த காட்சி மனசுலயே நிற்கிறது. எந்த காட்சின்னா, தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் பண்ற காலத்துல அக்ரபூஜன்னு ஒண்ணு பண்ணணும். அது யாருக்கு பண்ணலான்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்ல, செலவா வேண்டாங்கிறா. ஆனா எல்லாரும் ஏகோபிச்சு பகவானுக்கு தான் இதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி பகவானுக்கு திவ்ய ஸ்நானங்கள் பண்ணி வச்சு பட்டு பீதாம்பரங்கள்லாம் உடுத்தி விட்டு சர்வாபரண பூஷிதனாக பகவானுக்கு மயில் பீலிலேருந்து சந்தனாதி தைலங்களை தடவி விட்டு அந்த பகவானை கொண்டு வந்து சிம்மாசனத்துல உட்காத்தி வைக்கிறார். பகவான் அப்படி போஜனங்கள் பண்ணி திவ்ய தாம்பூலம் தரிச்சுண்டு அப்படி சிம்மாசனத்துல பொன் சிரிப்போடு கூட மந்தஹாச முகனாக அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த கோலம் இருக்கே, அந்த முனிகண நிருபவர்ய சங்குலேந்த அந்த அந்த சபையில யார் யார் இருந்தான்னா ரிஷிகள் இருந்தா, முனிகள் இருந்தா, எல்லாரும் இருந்தா. அவெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவா. ஆனா அந்த ரிஷிகளுடைய மனசு கூட அபகரிக்கப்பட்டது அந்த சமயத்துல. சதசி யுதிஷ்டிர ராஜசூய ஏஷாம், எனக்கு அந்த நீ சிரிச்சுண்டு ஒரு முக சொடுக்கு சொடுக்கினா நான் பகவான் சிரிச்சுண்டே அந்த தாம்பூல சர்வணம் பண்ணிண்டு ஒரு சிரிப்ப சிரிப்புண்டு ஒரு சொடுக்கு சொடுக்கினியே, அந்த முக பாவம் இருக்கே, உன்னை மந்தாசமான முகம், அது என் கண்ணை விட்டு இன்னைக்கு நீங்களன்னு அப்பேற்பட்டதான ஒரு காட்சி அது. மம திருஷிகோச்சரஹா ஏஷா வீராத்மா. அதனால நீ எனக்கு அந்த திருக்கோலத்தை எப்பொழுதும் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ண.
உத்தராயணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார். பகவானும் வந்தார், ஸ்தோத்திரம் பண்ணார். வந்த காரியம் ஆச்சு. உடனே அவருடைய ஜீவன் அடங்கித்து அவரிடத்திலேருந்து ஒரு திவ்யமான ஒரு தேஜஸ் புறப்பட்டு பகவானோடு இரண்டரை கலந்தது. பீஷ்மம் பிரம்மணி நிஷ்கலேன்னு பகவான் அவர்கிட்டேருந்து ஜோதிஷ் புறப்பட்டு பகவான் இடத்துல அங்கேயே சேர்ந்துடுது. எதற்காக பகவான் வந்தார்னா, தர்மபுத்திரருக்கு தர்மம் கேட்கறதுங்கிறது வியாஜம். ஆனா பகவான் பீஷ்மஸ்ய முக்திதானார்த்தம் ஆகதாய நமோ நம. பாண்டுரங்கனுக்கு ஒரு அர்ச்சனை. எதற்காக அந்த யுத்த காலத்துக்கு பகவான் வந்தான்னா பீஷ்மருக்கு முக்தியை கொடுக்கறதுன்னு சங்கல்பம் பண்ணிட்டே பகவான் வந்தாரா. பீஷ்மஸ்ய முக்திதானார்த்தம் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட அர்ச்சனை. முக்திதானார்த்தம் ஆகதாய நமோ நம. அது ஒரு காரணமா வச்சுட்டு வந்து முக்தியை கையில கொடுத்தான். அவருக்கு பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் பண்ணா, அவர் பண்ணின அந்த கடைசியாக பண்ண சிவசகசிரநாமம் விஷ்ணு சகசிரநாமத்தினாலேயே பகவானுக்கு சாட்சியா வச்சுட்டு பகவானுக்கே அந்த அர்ச்சனையை பண்ண அவருக்கு பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் தர்மபுத்திராதிகள் நல்லபடியா பண்ணி முடிக்கிறா. ராஜ்யத்துல இருந்துட்டு இருக்கிற காலத்துல ஒரு நாள் விதுரர் தீர்த்த யாத்திரை போயிட்டு வந்தார். பார்த்தா ராஜ்யத்துல திருதராஷ்டிரனும் காந்தாரியும் இருக்கா. தர்மபுத்திரர் என்ன பண்ணுவான்னா நித்தியபடி வந்து திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, என்ன பாவம்னா அம்மா அப்பாங்கிற பாவம். சொந்த அம்மா அப்பா இல்லை, இருந்தாலும் அம்மா அப்பாவை காட்டிலும் மரியாதை வச்சுட்டு இருந்தாராம். இப்படி ஆத்துல இருந்துட்டு இருக்கிற காலத்துல நித்தியபடி நமஸ்காரம் பண்ணுவார். ஒரு நாள் விதுரர் வந்தார். நீ இன்னும் ஜீவதசையில தான் இருக்கியான்னு கேட்டார். இந்த யுத்தத்துக்கு காரணமே நீ தான். 40 லட்சம் ஜனங்கள் போயிட்டா, எத்தனை பேர் குழந்தை இல்லாம ஆத்துக்கார் இல்லாம கஷ்டப்படுறான், குழந்தைகளுக்கு அப்பா இல்லை, அப்பேர் பெரிய பாப்பம் நடக்கிறதுக்கு நீ தான் காரணம். உன் குழந்தைய சின்ன வயசுலயே கண்டிச்சு வளர்த்துருந்தேன்னா இந்த யுத்தமே நடந்திருக்கு. அவன் அத்தனை அக்கிரமம் பண்ணா அப்பெல்லாம் பேசாம இருந்துவிட்ட. உடனே அவர் சொன்னார், என் குழந்தைகள் என்ன ஏன் இப்படி கேட்கிற, என் குழந்தை ஆத்துல தான் நான் இருக்கேன், என் குழந்தைகள் என்ன நன்னா பாத்துக்கிறாளே, என் குழந்தைகள்கிட்ட நான் இருக்கிறது தப்பான்னார். குழந்தை குழந்தைன்னு இப்ப சொல்ற, உன் குழந்தைய நீ கண்டிச்சு வளர்க்கல, இதே குழந்தை தான் அன்னைக்கு வஸ்திரத்தை பிடிச்சி இழுத்தான், அன்னைக்கு பேசாம இருந்த. இதே குழந்தை அன்னைக்கு அரக்கு மாலையில தீ வச்சான், அன்னைக்கும் பேசாம இருந்த. இதே குழந்தை தான் அன்னைக்கு விஷங்கலந்தான், அன்னைக்கும் பேசாம இருந்த. இது மாதிரி அடிக்கிண்டே போலாம் லிஸ்ட், அத்தனை பண்ணியிருக்கான் அந்த குழந்தைகள். அப்பெல்லாம் பேசாம இருந்துவிட்டு இப்ப வந்து அது ஏன் குழந்தைகள்னு சொல்றியே, கஷ்ட காலத்துல இருக்கும்போது உன் குழந்தைகளை நீ கண்டிக்கல, இவா கஷ்ட காலத்துல நீ காப்பாத்தவும் இல்லை, சபையில வாயை மூடிண்டு இருந்துவிட்டு இப்ப வந்து என் குழந்தையாத்துல நான் இருக்கேங்கிற, அதுவும் எல்லாரும் போன பிறகு உனக்கு வெக்கமா இல்லையா? பீமன் உனக்கு எப்படி வச்சு சாப்பாடு போட்டுன்னு இருக்கான்னா, பீமாப வர்ஜிதம் பிண்டம் ஆதத்தே கிரகபாலவத்தை, ஒரு நாயை ஆத்துல வச்சு எப்படி கட்டி பரிபாலனம் பண்ணுவானோ அது போல உன்னை வச்சுட்டு இருக்கான். வெக்கமே இல்லாம அவன் போடுற சாப்பாட்டை சாப்பிட்டுன்னு இருக்கே. நாயை கீழே போட்டாலும் பாத்திரத்துல வச்சாலும் சாப்பிடும், கீழே போட்டாலும் சாப்பிடும், கையில கொடுத்தாலும் சாப்பிடும்.
எஜமானன் என்ன பண்ணாலும் கேட்கறதே சாப்பிட்றதே அது மாதிரி ஒன்றை வச்சுட்டு இருக்கான், வெக்கமா இல்லையா, இங்க இருக்காது. ஜீவிதாச்சா கரீயசி. இதனால நான் என்ன தெரிஞ்சுட்டேன்னா, ஒரு மனுஷன் ஜீவதசையில இருக்கணுங்கிறதுக்கு எப்பேற்பட்ட கீழ்த்தனமான காரியத்தையும் பண்ணுவாங்கிறத நான் உன்னை பார்த்து தெரிஞ்சுட்டேன். உனக்கு ஒரே ஒரு ஆசை தான், ஜீவதசையோட இருக்கணும். அதுக்கு எங்க இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன. அதனால மனுஷால் இப்படி ஆசைப்படுவாங்கிறத உன்னை பார்த்து நான் தெரிஞ்சுட்டேன். கிளம்பு ஓடுன்னாரு. இந்த நாட்டிலே இருக்கு, அதை கிளம்பி ஓடு. தர்மபுத்திரர் மறுநாள் கார்த்தால வந்து பார்க்கிறார், இவ கிளம்பி போயிட்டா. இவ ஒரு காட்டுல பர்ணசாலை அமைச்சுன்னு இருக்கிற காலத்துல காட்டு தீ பிடிச்சு திருதராஷ்டிரன் காதாரியும் தீக்கு இரையாயிட்டான். தீ வச்ச குடும்பம் தீயிலேயே போறது. தர்மபுத்திர தேடுறார், அப்பா அம்மா இல்லை. உடனே அழ ஆரம்பிக்கிறார், நான் டெய்லி வணங்கக்கூடிய என் அப்பா அம்மா இல்லையே, எங்க போனான்னு தெரியலையே. என்ன உடனே நாரதர் வர, ஏன் துக்கமா இருக்கே தர்மபுத்திரன்னா, எங்க அப்பா அம்மா போயிட்டாலே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். உடனே அவர் சொன்னார், உன்னுடைய விற்த்தியை நீ முதல்ல பாரு, உன்னை முதல்ல கவனி. அப்பா அம்மா போயிட்டேன், உனக்கு ஒரு நிஜமான அப்பா அம்மாவா, உன் வாழ்க்கைக்கு என்ன உண்டோ அதை முதல்ல, பரகத்துக்கு என்ன உண்டோ அதை தேடிக்கோ. ஏன் அப்படி சொல்றேன்னா, பகவான் கிளம்பி போயிட்டான்டா, உங்களை விட்டுட்டு அவன் கிளம்பிட்டான், இப்ப துவாரகை தானே போயிருக்கான்னா மொத்தமாவே வைகுண்டம் கிளம்ப போறோம், கலி பிறக்க போறது, அதற்குண்டான லட்சணம்லாம் வந்துடுத்து. அதனால உன் பரகத்துக்கு என்ன உண்டோ அதை பார்த்துக்கோ, அதை விட்டுவிட்டு அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணலன்னு அழுதுன்னு இருக்கிய உட்காந்து. இப்படி சொல்லிண்டே இருக்கிற காலத்துல பார்த்தா அர்ஜுனன் அழுதுண்டே வரான். பகவானை கொண்டு விட போன அர்ஜுனன் கொண்டு விட்டுட்டு திரும்பி வந்தவன் அழுதுண்டே இருக்கான். வஞ்சிதோகம் மகாராஜன் ஹரினா பந்து ரூபினா. அண்ணா நான் வஞ்சிக்கப்பட்டேன் வஞ்சிக்கப்பட்டேன். எதனால வஞ்சிக்கப்பட்டேன்னா, ஹரினா பந்து ரூபினா, நம்மெல்லாம் சொந்தக்காரன் நினைச்சுட்டு இருந்தோமே, குதிரையை குளிப்பாட்டு நம்மாத்துல இருந்தானே அந்த பிரபு சர்வேஸ்வரன் பகவான்ங்கிறது என்னால தெரிஞ்சுக்க முடியாம போயிடுத்து. நம்ம கூட இருந்து நடிச்சுட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். எதனால நான் அதை தெரிஞ்சுட்டேன்னா, ஏனமே அபகிருதம் தேஜா தெய்வ விஸ்மாபனம் மகத். நான் வந்துட்டே இருக்கேன், ஒரு பையன் அங்கேருந்து வர வழியில வந்து யாரா நீ, நான் தேர்லேருந்து இறங்குன்னா இறங்கினேன், காண்டிவத்தை பிடுங்கினா, என்னடா அது காண்டிவம்னா வாங்கினா பிளார்னு ஒரு அறையை விட்டான். திருப்பி அடிக்கலாமான்னு பார்க்கறேன், அடிக்க முடியல, பராக்கிரமமே இல்லை எனக்கு. எப்பேற்பட்ட அர்ஜுனன்னா பரமேஸ்வரனை ஜெயிச்சு பாசுபதாஸ்திரம் வாங்கின அர்ஜுனன் ஒரு சின்ன குழந்தை பரிபவப்படுத்தது போல இருக்கு. இதே அப்ப யுத்த காலத்துல பீஷ்ம துரோணர்லாம் ஜெயிச்சேன், அப்ப என்னன்னா பகவான் பக்கத்துல இருந்தா எல்லாம் நடந்தது. இப்ப பகவான் போயிட்டான், குழந்தை கூட நம்மள குழந்தைய கூட என்னால எதுவும் பண்ண முடியல, பலமா அவன்தான் இருந்திருக்காங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன். இது ஏன் பலம் இல்ல, எல்லாமே அவனுடைய பலம். சையாசனாதன விகத்தன போஜனாதிஷு, என்னென்ன அக்கிரமம் பண்ணியிருக்கேன் நான். அவனை கூப்பிட்டு பகவான் என்ன, பகவானை கூப்பிட்டு மெத்தைய தட்டும்பானா அர்ஜுனன்.
படுக்க நான் வரத்துக்கு முன்னாடி குதிரை சாரதியா தானே இருக்க, நீ வரத்துக்கு முன்னாடி கதவை திறந்து விட்டு எனக்கு ஜெயகோஷம் பண்ண வேண்டாமா? சுவாமி சமயத்துல முன்னாடி ஏறிடுவார், நான் ஏறின அப்புறம் இல்லடா நீ ஏறணும், சாரத்தினுடைய காரியத்தை ஒழுங்காப்பார். சுவாமி முதல் பந்தியில வந்து உக்காந்துட்டான்னா முதல் பந்தியில உனக்கு என்ன வேலை, எங்களுக்கெல்லாம் பரிமாறிட்டு திரௌபதி கூட பரிமாறிட்டு அடுத்த பந்தியில வந்து உட்காரும்பா. ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை அவ்வளோ பரிபவப்படுத்தியிருக்கேன். யாருன்னு நினைச்சேன்னா மாமா புள்ள நினைச்சு நீ தனியும் பண்ணிவிட்டேன். ஆனா அவனை நம்மளை ஏமாத்திருக்கான் கூடயே இருந்து. இதெல்லாம் சொல்றதுக்காக மகான்கள் ஆத்துக்கு வருவார். துரோணர் முதலிய வியாசாச்சாரியார் முதலிய மகான்கள்லாம் ஆத்துக்கு வந்து சொல்லுவா. நாரதர் முதலிய மகான்கள்லாம் வந்து சொல்லுவா, அப்பா அவன் உன்னை ஏமாத்துறான்டா, அவனை போய் நீ வேலை வாங்குறியே, உன் சகா போல இருந்து அவன் நடிக்கிறான், அவன் யாருன்னா சாட்சாத் பகவான்டான்னு அவனுடைய நிலைமைய சொல்லி புரிய வைப்பா. உடனே நான் பயந்துண்டு போய் அப்பா பகவானா இருக்கானே, நம்மளை இப்படிலாம் வேலை வாங்கக்கூடாதுன்னு நினைச்சுட்டு பயத்தோட இருப்பேன். உடனே சுவாமி என்ன பண்ணுவார்னா, ஹே பார்த்த ஹே அர்ஜுன ஏ சகே குருநந்தனேதி, கிருஷ்ணான்னு பயபக்தியோட கூப்பிட்டுட்டு போவேன். அவன் என்ன பண்ணுவான், ஒரு சிரிப்பை மூட்டி என் தோள்ல கையை போட்டு ஹே பார்த்தா ஏ சகா அர்ஜுனான்னு ஒவ்வொரு பேரை சொல்லி என்னை ஏமாத்தி என்னை நார்மல் ஆக்கி விடுவான். அவனுடைய பாரம்யம் தெரிஞ்சு நான் அவன் பக்கத்துல போனாலும் அடுத்த நிமிஷம் அதை கலைச்சு நார்மலுக்கு கொண்டு வந்துருவான். இது போல ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, அவனுடைய பாரம்யம் தெரிஞ்சுக்கிற காலத்துல அவன் நம்மளை ஏமாத்திட்டு இருந்துட்டான்னா பகவான் கிளம்பி வைகுண்டம் போயிட்டார்னு சொல்ல. உடனே இவ பார்த்தா இங்க இருக்கக்கூடாது, நாட்டை விட்டு கிளம்பி போனோம்னு இந்த நாட்டை முழுக்க பரீட்சித்துங்கிற ராஜா பிறந்தாச்சு உத்தரையனோட கர்ப்பத்திலிருந்து. பிராமணால் கிட்ட இதை ஒப்படைச்சுட்டான், அந்த ராஜ்யத்தை உரிய காலத்துல இவன்கிட்ட ஒப்படைங்கோ, நாங்க க்ஷேத்ராடனம் போறோம்னு கிளம்பி போக தத பரீட்சித்து த்விஜவர்ய சிக்ஷயா மகிம் மகா பாகவத சசாம்சா விப்ராஹா ஜாதக கோவிதாஹான்னு அவன் பிறந்த உடனே அவன் எப்படி எப்படியெல்லாம் இருக்க போறாங்கிறத ஜாதகத்தை குறிச்சு கொடுத்துட்டா. ரந்தி தேவ இவோதாரா க்ஷமையா பிருத்திவி சமஹா, பூமியை போல இருப்பானாம் ஒரு பொறுமையில, ரந்தி தேவனை போல இருக்க போறான், சத்தியத்துல ராமரை போல இருக்க போறான், யயாதிரிவ தார்மிகா, இப்படி இருக்கக்கூடியதான அவன்கிட்ட நீங்க ராஜ்யத்தை ஒப்படைங்கோன்னு சொல்லிவிட்டு இவ கிளம்பி க்ஷேத்ராடனம் கிளம்பி போயிட்டா. அந்த பிராமணால் எல்லா பயிற்சியும் கொடுத்து, வேதம் முதலிய எல்லா பயிற்சிகளையும் கொடுத்து, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் வில் வித்தை எல்லாத்தையும் பண்ணி உரிய காலத்துல இந்த குழந்தைகிட்ட ராஜ்யத்தை பட்டம் சூட்டி வைக்கிறா அந்த பரீட்சித்துக்கு. அவன் ராஜ்யத்துல இருக்கும்போது என்ன பண்ணான்னா கலிய நிகிரகம் பண்ணான்.
என்னைக்கு கலிக்கு 1ஆம் தேதினா, பகவான் என்னைக்கு கிளம்பி வைகுண்டாரோகணம் போனாரோ அன்னைக்கு கலியினுடைய முதல் 1ஆம் தேதி முதல் நாள். இப்படி கிளம்பி போனோடனே அந்த கலி உள்ள புகுந்து கலி நிகிரகம் பண்ணி உடனே கலி கெஞ்சி கேட்குறான், நான் என்னுடைய யுகத்துல நான் இருக்கிறதுக்கு நீங்க கட்டுப்படுத்துறேன், என் யுகத்துல நான் இருக்க வேண்டாமா, எனக்கு ஸ்தானத்தை நீங்களே கொடுங்கோ. ஒரு 5 இடம் கொடுத்தார். தியூதம்பான ஸ்திரியசூனா யத்ர அதர்ம சதுர்விதா புனశ్చ யாச்சமானாய ஜாதுரூபமதாத் பிரபு. தியூதம்பான ஸ்திரியசூனா, சீட்டு விளையாடுற இடம், கள்ளு குடிக்கிற இடம், பரஸ்திரீகள், பிராணிஹிம்சை பண்ற இடம், 4 இடத்த கொடுத்து இந்த 4த்துல நீ இருந்துக்கோ. அமூனி பஞ்சஸ்தானானி, இன்னொரு இடம் வேணும்னு கேட்க ஜாதரூபமதாத் புனశ్చ யாச்சமா, திருப்பி கேட்டதுனால தங்கத்துல இருக்கும்படிமான ஒரு இடத்த கொடுத்து இந்த 5 இடத்தை தாண்டி நீ வரக்கூடாதுன்னா. நீ பார்த்தா கலி சர்வத்திர இருக்கா, சர்வத்திர பிரம்மம் இருக்கிறது போல கலி இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த 5 அஸ்து இல்லாத ஊரும் கிடையாது, இடமும் கிடையாது. கலி அப்படியே வியாபிச்சு உலகம் முழுக்க இருக்கார். இந்த 5 இடத்துல இருந்த கலிக்கு பயம், ஒரு கோபம், தன்னுடைய ராஜ்யத்திலையும் வந்து நம்மளை கெடுத்து விட்டானே, இவனை பழிவாங்கணும், என்ன பண்ணலான்னா எப்படி பழிவாங்கிறதுன்னு காத்துட்டு இருக்கிற காலத்துல இந்த ராஜா என்ன பண்ணினா காட்டுக்கு வேட்டையாக போடுறாரு இந்த பரீட்சித்து. பசிதாகம் மேலிட்டது, பிராணி ஹிம்சையும் அதுல உண்டோன்னோ. இவர் வந்திருக்கிறது இப்ப பிராணி ஹிம்சை பண்ண உடனே போய் கலி புடிச்சுட்டான். புடிச்சுட்டு அவரை எப்படி தாக்கலான்னு காத்துட்டு இருக்கான். பசிதாகம் மேலிட்டுடு கலி அவனுடைய குணத்தை காமிச்சா அங்க ஒரு ரிஷி ஆசிரமம் தெரிஞ்சது. சமீகர்னு ஒரு ரிஷி, அவருடைய ஆசிரமம். அவருடைய ஆசிரமத்துக்கு போய் கேட்கறான், எனக்கு தாகமா இருக்கு, பசியா இருக்கு, ஏதாவது கொடுங்கோ, தீர்த்தம் வேணும்னு கேட்க அவர் எப்படி இருக்காருன்னா ஸ்தானத்ரயாத் பரம் பிராப்தம், எல்லாத்தையும் தாண்டி சமாதியில இருக்கார். எல்லா நிலையும் தாண்டி சமாதியில இருக்கார். அவருக்கு காதலியே விழல. ஜாகிரத் சொப்ன சுஷுப்திங்கிற மூணையும் தாண்டி சமாதி நிலையில இருக்கார். இவர் கூப்பிட கூப்பிட காதுல விழாதபடிக்கு இருந்தார். கலி என்னாச்சு, இவனுக்கு ஒரு துர்புத்தி தோணித்து, நம்ம வந்திருக்கோம், கண்ணை திறந்துட்டு இருந்தா ஏதாவது கொடுக்கும்படியுமா ஆயிடும், அதனால கண்ணை மூடிப்போன்னு நடிக்கிறாருன்னு தோணித்து பக்கத்துல மறிச்ச பாம்பு ஒன்று இருந்தது. உடனே தன்னுடைய வில்லுனுடைய நுனியினால அந்த பாம்பை எடுத்து இந்த சமீகருடைய தோல்ல போட்டு, எதற்காகனா பரீட்சை பண்ணி பார்க்க, இவர் உண்மையான சமாதியா இருந்தா கண்ணை திறக்க போறதில்ல, பொய் சமாதியா இருந்தா கண்ணை திறக்க போறாரு. பார்த்தா கண்ணை திறக்கல, நிஜமான சமாதின்னு தெரிஞ்சது. அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. உடனே அங்கிருந்து கிளம்பி ராஜ்யத்துக்கு வந்து ஸ்நானம் பண்ணி சாப்பிட்டு ராஜ்யத்துல இருந்துட்டு இருக்கான். இதை என்னன்னா எங்கேயோ அர்க்கிய பிரதானம் பண்ணிட்டு இருக்கிற அவருடைய குழந்தையான ஸ்ருங்கி, அவர்கிட்ட போய் ஒரு குழந்தை சொல்றான், ஏ ஸ்ருங்கி, உன்னுடைய அப்பா கழுத்துல இது போல ஒரு ராஜா வந்தான், பாம்பை போட்டான், கிளம்பி போனான். உன்னை கண்ணை மூடுறது அந்த குழந்தை, இது அத்தனையும் வீடியோ போல தெரியுது அந்த குழந்தைக்கு.
அப்படியே இங்க அர்க்கியம் விட்டு இருந்த கையில ஜலத்தை எடுத்துட்டார். ஒரு சாபத்தை கொடுத்தால், இன்றிலிருந்து எங்க அப்பா கழுத்துல யார் இந்த பாம்பை போட்டானோ இன்றிலிருந்து 7வது நாள் பாம்புகளுக்கெல்லாம் ராஜாவான தட்சகன் அவனை தீண்ட கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுக்க. உடனே அவர் பார்த்தார், ஆத்துக்கு வந்துட்டார். நேரா வந்து அப்பா கிட்ட பக்கத்துல நின்னுட்டு அழறார். பிதரம் வீக்ஷ துக்கார்த்தா முக்த கண்ட ருரோதா, பார்த்து பார்த்து அழறார். தன்னுடைய அப்பாவுக்கு இப்படி நேர்ந்திருத்தேன். உடனே அப்பா கண்ணை திறக்கிறார். என்னப்பா ஏன் பக்கத்துல நின்று அழுதுன்னு இருக்க, முகம் தேஜஸ் குறையிறதே, யாரையாவது சபிச்சியாங்கிற, தபசு குறைஞ்சிருக்கே, என்ன ஆச்சுன்னா? இல்லப்பா இது போர் நடந்தது அத்தனையும் சொல்ற, அவருக்கு நான் சாபம் கொடுத்துட்டேன். உடனே சொன்னார், நீ அவன் சின்ன தப்பு பண்ணியிருக்கான், நீ பெரிய ஒரு தண்டனையை கொடுத்துட்டியே. தர்மபாலோ நரபதிஹி, பரீட்சித்தை பத்தி அவர் வாக்கால கொண்டாடுறார். தர்மத்தின் வழியில நடக்கக்கூடியதான குடும்பம் அது. சாம்ராட் பிருகச்ரவாஹ சாட்சான் மகாபாகவதா, அவன் ஒரு பெரிய பாகவதன்பா, யஜ்ஞம் பண்ணவன். ஹயமேதயாட்டு, இப்ப இந்த ராஜா வந்தான் செத்த பாம்பை எடுத்து கழுத்துல போட்டான்னு சொல்ற, அடுத்து வர ராஜா தபஸ் பண்ணா உயிரோடு இருக்கிற பாம்பை போடுவேன்னா நீ என்ன பண்ணுவ? அப்பயும் நீ பொறுத்துன்னு தானே ஆகணும். அதனால இவன் தெரியாம பண்ணிவிட்டான், அவனுக்கு போய் பெரிய பாபம் பண்ணிட்டான்னு நீ பெரிய தண்டனை கொடுத்த, அவன் பண்ணு சின்ன பாபம். சுத்ருடு சமயுதோ தீனஹா, அவன் பசியினால பண்ணது. நேரா போ, 7 நாள்ல அவனுக்கு ஜீவன் போக போறதுன்னு தெரிஞ்சா அவன் பரகத்துக்கு ஏதாவது நான் பண்ணிக்கணும். ஏன்னா தர்மத்தை நம்பின குடும்பம். நேரா போய் சொல்லிட்டு வாங்குறோம். ராஜா சின்ன குழந்தை சபிச்சிருக்கு, இப்படி சபிச்சான்னு தெரிஞ்சா ராஜா தண்டனை கொடுப்பான்னு தெரியும் அந்த குழந்தைக்கு. கவலையே படலை, நேரா ராஜாங்கத்துக்கு வந்தது. இதே சமயம் மகீபதிஸ்துவத தத் கர்மகக்கியம் விசிந்தயன் ஆத்மகிருதம் சுதுர்மணாஹ அகோமயா நீச்சமனார்யவத்கிருதம் நிராகசி பிரம்மணி கூட தேஜசி. ஆத்துக்கு வந்து ஸ்நானபானம் பண்ணி அப்படி சிந்தனை பண்ணிட்டு உட்கார்றார். எப்பேற்பட்ட தப்பை நம்ம பண்ணிவிட்டோம். மகீபதிஸ்து அத தத் கர்மகஹ்யம் விசிந்தயன்னு சிந்தனை பண்ணி பார்த்தா ஆத்மகிருத்தம் சுதுர்மணாக, கெட்டவா பண்ணக்கூடியதான காரியத்தை நான் பண்ணியிருக்கேன். அகோமயா நீச்சம், கெட்ட காரியம், ரொம்ப நீச்சன் பண்ற பொறுக்கித்தனமா ரோட்ல நிப்பாளோனோ, கெட்ட காரியங்கள்லாம் பண்ணிட்டு ரோட்ல நிப்பாளே காளி பசங்கம்பா, அவ பண்ற காரியம்னா அது. ரோட்ல போகும்போது நாமம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்து கிண்டல் பண்றது, பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கிறத பார்த்து கிண்டல் பண்றது, இது போல ஒரு அசபியமான காரியம் அசத்துக்கள் தானே பண்ணும். அந்த காரியத்துல ராஜாவா இருந்து எந்த நான் பண்ணினேன்னா, எந்த என் பாட்டி பிராமணனை கட்டினதுக்கே அவுத்து விடுனாலோ, எந்த என் பாட்டி கட்டினதே தப்புன்னா, என்னுடைய தாத்தா அவனை வெட்ட மாட்டேன்னாரு, என் பாட்டி கட்டவே மாட்டேன்னா, அந்த பிராமணாளுக்கு நமஸ்காரம்னு சேவிச்ச குடும்பம் எங்க குடும்பம். அந்த குடும்பத்துல பிறந்த நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நிராகசி தப்பே பண்ணாத ஒரு பிராமணன் கழுத்துல பாம்பை போட்டிருக்கேன். தப்பு பண்ணவாளே விடுவிச்ச குடும்பம், தப்பே பண்ணாதவாள நான் ஒரு பாம்பை போட்டுட்டு வந்திருக்கேன், தப்பு பண்ணிட்டு வந்திருக்கேன். பிரம்மணி பிராமணா இல்லையாவா? கூட தேஜசி, எந்த தைரியத்தை இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, அவளுடைய சக்தி அவ உள்ளடக்கி வச்சுட்டு இருக்கா, வெளியில காமிச்சா உலகம் தாங்காது. அப்படி இருக்கிறதுனா அவ என்ன பண்ணிட போறாங்கிற ஒரு தைரியத்துல இதை நான் பண்ணியிருக்கேன். கூட தேஜசி, தப்பே பண்ணாத அந்த பிராமணனுக்கு இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு வந்துட்டோமே, அவ சக்தியை உள்ள வச்சுட்டு இருக்கிறாங்கிற தைரியத்துல இதெல்லாம் பண்ணிவிட்டேன். துருவம் கதோமே கிருத தேவகேளநாத், இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். அவர் கண்ணை திறந்து பார்ப்பார், பாம்பு இருக்கும், உடனே கண்ணை மூடி யாருறான்னா அவளுக்கு என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு நாழியாகும், தபசுனால எல்லாத்தையும் தெரிஞ்சுருவார். உடனே அவர் சாபம் கொடுக்க போறார், அந்த சாபம் என்னை வந்து சேர போறது. துரத்தியம் யசனம் நாதி தீர்காதே, தீர்க்கமா தள்ளி போல அது உடனே வந்துட்டு இருக்க அந்த கஷ்டகாலம் எனக்கு. ததஸ்து காம், அதை நான் தலை வணங்கி ஏத்துக்கிறேன். ஏன்னா நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிவிட்டேன்ல, அதனால அந்த பாபம் எனக்கு அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வணங்கி ஏத்துக்கிறேன். யதான குர்யான் புனரேவ மத்வா, அப்படி ஒரு தப்பு பண்ணவாளுக்கு ஒரு தண்டனைன்னு ஒரு நியத்தி இருந்தாதான் அடுத்த தடவை நான் பண்ண மாட்டேன். அதனால அவர் கொடுக்கறது என்னவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், தலை வணங்கி ஏத்துக்கிறேன். அப்புறம் ஒரு எண்ணம் வந்தது, கண்ணை திறந்து பார்ப்பார், ராஜா தான் வந்து பண்ணியிருக்கான்னு தெரியும். உடனே அந்த ராஜ்யமே பொசுங்கட்டும்னு சாபம் கொடுத்துட்டா என்ன பண்றது? தப்பு பண்ணதோ நானு. அத்யைவ ராஜ்யம் பலமிருத்த கோஷம் பிரகோபித பிரம்ம குலானனோமே, தப்பு பண்ணது நானு, என் ஜனங்களுக்கெல்லாம் அவர் சேர்த்து சாபம் கொடுத்து இந்த ராஜ்யமே பொசுங்கி போச்சுன்னா என்ன பண்றது? நான் பண்ண தப்புக்கு ஜனங்கள்லாம் கஷ்டப்படுவாள். தகத்வபத்ரஸ்ய புனர்ணமே பூத், ஆனா இப்படி ஒரு கஷ்டத்துல அப்படி ஒரு தண்டனை எனக்கு வேணும். ஏன்னா இப்படி ஒரு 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 அபச்சாரம் பண்ணினா இது போல ஒரு தண்டனை கிடைக்குன்னு லோகத்துக்கு எப்படி தெரியும்? இது போல ஒண்ணு வந்தாதானே தெரியும். அதனால அவர் சாபம் கொடுக்கணும், அது என்னை வந்து பாதிக்கணும், இது நடப்புல நடக்கணும்.